புதகுழி கணக்கில் பச்சை புள்ள நாட்டில் எந்திரிச்சு கிராணம் தீண்டும் கணக்கு அன்னைக்கு எனக்கு குறி வச்சு கணக்கில் கட்டுப்பட்டு பச்சை புள்ள தலை பெண் தலை எடுத்து உரிமைக்கு எடுத்து பெண் ஓட்டுல இருந்து அனுப்பிச்சு என்னைய குறவலையில் அம்பு போட்டு கணக்கு ஓட்டி இந்த தாயத்தை உடைச்சா தாண்டா, தகடை உடைச்சா தாண்டா நம்ம ஜெயிக்க முடியும், நம்ம வாழ முடியும்னு கணக்கு எடுத்து விளக்கம் செஞ்சு என்னை அழிச்சேன். அவனையும் அழிஞ்சிட்டேன். அவன் எப்படி அழிஞ்சேன் அப்படின்னு கேட்ப, அவன் காலகட்டம் அவன் செஞ்ச வினைய அவனை அழிச்சு கணக்கு முடிச்சிச்சு. அவனை அழிக்க எதிரி யாரும் இல்ல. அவன் செஞ்ச வினை அவனே கணக்கு நரகத்தை தின்ன கணக்கு நரகத்தை தின்னு என்னை அழிச்சேன். அவன் நரகத்தையே அவன் தின்னு அழிஞ்சான் கணக்கு உரிமைக்கு நீதி அவன் கணக்கு.
சரி, அவன் செத்தது இருக்கட்டும். நீ அங்கே என்ன ஜாதிக்காரனா போய் அறிமுகமான இப்போ சொல்லு.
ஊராளி.
ம். ஈக்குவலாக இருக்கணும்னா. ம்.
ரெண்டு பேரும் ஒரு ஜாதிக்காரனா கணக்கு ஓட்டினாத்தேன் நம்மளுக்கு கற்றுக் கொடுப்பேன் வித்தை, கணக்கு ஓட்டுவேன், விளக்கத்தை பிடிப்பேன்னு உரிமைக்கு ஓடுனேன்.
சரி, ஊசி பாசி வித்தவன் எப்போ வந்தேன்?
அவன் இடையில வந்து
அவனை என்ன பண்ண நீ?
அவனை ஏன் அம்பாலைய போட்டல.
ஏன் போட்ட? அவன் நல்லவன் தானே.
நல்லவனா இருந்தாலும் அவன் கும்பிட்டது காளி கணக்கு. காளியை வச்சு கணக்கு தடுக்க வந்தேன், வழிமுறை ஓட்ட வந்தேன், கணக்கு எடுத்தேன், விளக்கம் பாத இவன் தடுக்க வரான்டான்னு இவனை அழிச்சேன்.
அவனை அழிச்சதுக்கு அந்த காளி என்ன பண்ணுச்சு?
அதுதான் என்னை அழிச்சதுன்னு.
ம்.
அதுதான் என்னை அழிச்சதுன்னு.
அப்போ கவுண்டை எப்படி உன்னை அழிச்சேன் இப்போ சொல்லு. ம். என்ன உருவத்தில் வந்துச்சு அது? ம்.
காளி காட்டில் நீதி, காட்டில் உள்ள ஜீவன், கணக்கு நிலையும், பன்றி முகமும் பாதமுறை சொல்லி.
ம். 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 பன்றி முகமாவா வந்துச்சு? என்ன வாகனத்தில் வந்துச்சு?
எப்போ பன்றி முகம் கணக்கும் தடுத்து விஷமும் நீதியும் விளக்கத்துக்கு அனுப்பி நாகமும் நீதியும் கணக்கில் விளக்கம் என்னோட பட்டி மாடும் பாதமுறை ஓட்டி என் மாட்டை அனுப்பி.
ம். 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 என்ன மாடு?
காராம்பசும்.
காராம்பசாது என்ன மாடு?
காராம்பசும் கணக்குல இருந்து காட்டுல நீதி, எமனுக்கு நிலை, எருமைக்கு நீதி, விளக்கத்துக்கு பிடிச்சு என் மாடு எருமை மாடு கணக்கு எடுத்து எருமைக்கு எந்திரிச்சு அரட்டை கொம்பு கணக்குல புறப்பட்டு என்னோட மாட்டை அனுப்பி காளி புறப்பட்டு கணக்குல ஓடி நிலையில எந்திரிச்சு நாட்டுக்கு கட்டுப்பட்டு ஏழு பானை ஏழாவது பானை கணக்கு பொங்கி கணக்குக்கு வரவன் பாதாளத்துல கணக்கு காவி குடிச்சு எருமைக்கடை காவி கணக்கு குடிக்கிறவ காளிடா காளி கணக்கு ஏன் புள்ளை ஆண்டா உனக்கு தொண்டலையும் செய்யதானே கணக்கு ஒடியாந்துச்சு ஏன் புள்ளை ஆண்ட அழிச்ச அப்படின்னு சொல்லி அதே காளி ஊராளி அழிச்சு கணக்கு ஓட்டணும்.
ஆ. ம். ம். ஆ. ம். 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 ம்.
மொத்தம் நீல கணக்குல ஓட்டி வழிமுறை எடுத்து அழிச்சவங்க நாங்க. அதனாலதான் இவங்கிட்ட காளி மாறி கணக்கெடுத்து ரோசமும் கோபமும் ஊரு கணக்கும் குடி கணக்கும் அண்ணன் தம்பி கணக்கும் அத்தனை பேத்தையும் அத்து விட்டு வேஷக்கதை காட்டி ஓட்டுனவ காளி.
காளியை ஓட்டினாலும் சக்கிலியை ஓட்டினாலும்
சக்கிலி.
தாயத்தை போட்டுக்கிட்டு இந்த ஆட்டம் ஆடுற.
இன்னைக்கு நான் போகணுமாக்கும்.
போகலன்னா என்ன பண்ணுவாங்க தெரியுமில்ல? என்ன பண்ணுவாங்க இங்கே? என்ன பண்ணணும் சொல்லு.
இன்னும் இருக்கணும்னு ஆசை அவனுக்கு.
போகலைன்னா என்ன பண்ணுவாங்க இங்கே, அதை சொல்லு பாப்பா.
அக்கினியில் வச்சு எரிச்சு விடுவேன். அக்கினி கணக்கு அக்கினீஸ்வரனை கூப்பிட்டு அனுப்பிச்சு பாதாள காளியும் கணக்கெடுத்து வராகிய விட்டு விரட்டி ஓட விடுறேன்னு.
ஏன் வராகி வேணுமாப்பா? வரணுமா? வர சொல்லவா? வர சொல்லவா?
நான் போயானுமா?
இல்லை, உனக்கு இன்னும் ஆசை இருக்கா?
அதனால தான் இவனை காளிக்கிட்டேயே அட அவன் கும்பிட்ற காளிக்கிட்டேயே உள்ள நுழைய விடாம அப்பா கேப்ப காளி மேலேயே வருத்தத்தை விட்டு இவன் ஒதுங்கணும், வழிமுறை ஓட்டணும், பாதை சொல்லணும். எப்பா எடுப்பா போதும், நான் போயிடுறேன்ப்பா. நான் போயிடுறேன், நான் போயிடுறேன் எடு. நான் போயிடுறேன் எடு.
எப்படி எடுக்கிறது?
நான் சொல்லிட்டு போகிறேன் எடு.
சரி சொல்லு.
நீ எடு, நான் போகிறேன்.
சொன்னா தானே.
அதனால தான் காளிக்கிட்டையும் பாட்டனையும் என் படைக்கக்கூடிய பட்டவனையும் ஊர் கிராமத்துலேயும்
போடு போடு, சாம்பிராணி போடு. சாம்பிராணி போடு.
கெட்ட பேர் வாங்கி வழிமுறை ஓட்டுனே. 17 வருஷம் ஓட்டி முடிச்சிட்டேன். இனிமே.